அனைவருக்கும் வணக்கம். விருத்தாசலம் கடலூர் மாவட்ட மக்களுக்கு ஒரு நல்ல செய்தி. தற்போது விருத்தாசலத்திலிருந்து சேலம் வரையும் சேலத்திலிருந்து விருத்தாசலத்திற்கும் டெமு எனப்படும் பயணிகள் ரயில் இயக்கப்பட்டு வருகின்றது. இரண்டு மாவட்ட மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையை ஏற்று தற்போது நிர்வாகம் இந்த டெமு ரயிலை கடலூர் துறைமுகம் வரை நீட்டிப்பு செய்துள்ளது. அதை பற்றி விரிவாக இந்த பதிவில் பார்க்கலாம். சேலம் விருத்தாசலம் டெமு பயணிகள் ரயில் வண்டி எண் பூஜ்ஜியம் ஆறு ஒன்று இரண்டு இரண்டு, அதாவது zero six one two two, May மாதம் ரெண்டாம் தேதியிலிருந்து கடலூர் துறைமுக சந்திப்பு வரை செல்லும். சேலத்திலிருந்து மாலை ஆறு இருபது மணிக்கு புறப்படும் டெமு ரயில் இரவு ஒம்பது மணிக்கு விருத்தாசலம் சந்திப்பு ரயில் நிலையத்தை அடையும். விருத்தாசலத்திலிருந்து இரவு ஒம்பது பத்து மணிக்கு புறப்பட்டு ஒம்பது இருபத்தஞ்சு மணிக்கு ஊத்தங்கால் மங்கலம் செல்லும். நெய்வேலியை இரவு ஒம்பது முப்பத்தி மூணு மணிக்கும், வடலூரை ஒம்பது நாற்பத்தி ரெண்டு மணிக்கும், குறிஞ்சிப்பாடியை ஒம்பது ஐம்பது மணிக்கும் அடையும். அதன் பிறகு கடைசியாக பத்து இருபத்தைந்து மணிக்கு கடலூர் துறைமுக சந்திப்பு ரயில் நிலையத்தை டெமு ரயில் சென்றடையும். அதேபோல் மறுமார்க்கத்தில், அதாவது மே மாதம் மூன்றாம் தேதி முதல் கடலூர் துறைமுகத்திலிருந்து சேலத்துக்கு புறப்படும். அதன்படி கடலூரிலிருந்து காலை ஐந்து மணிக்கு புறப்படும் ரயில் ஐந்து பதினெட்டு மணிக்கு குறிஞ்சிப்பாடி, ஐந்து இருபத்தாறு மணிக்கு வடலூர், ஐந்து முப்பத்தைந்து மணிக்கு நெய்வேலி, ஐந்து நாற்பத்தி மூணு மணிக்கு ஊத்தங்கால் மங்கலத்தை அடையும். அதன் பிறகு ஆறு ஐந்து மணிக்கு விருத்தாசலம் வரும் ரயில் பத்து நிமிடம் நிறுத்தப்படும். அங்கிருந்து மீண்டும் ஆறு பதினைந்து மணிக்கு புறப்படும் ரயில் காலை ஒன்பது ஐந்து மணிக்கு சேலம் சந்திப்பை அடையும். இருப்பினும் இந்த டெமு ரயில் திருப்பாதிரிப்புலியூர், அதாவது கடலூர் ரயில் நிலையத்தை சென்றடையாது. இது கடலூர் ஓட்டி எனப்படும் கடலூர் துறைமுக சந்திப்பு ரயில் நிலையத்திற்கு மட்டுமே நீட்டிப்பு செய்யப்பட்டுள்ளது. ஆனால் இது தினசரி ரயிலாக இயக்கப்படுகிறது. இரு மாவட்ட மக்களுக்கும் இது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நன்றி, வணக்கம்.